இருப்பீங்க ஆல்ரெடி. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்குது, ஜென்மத்துக்குள்ளே ராகு இருக்கார், பொருளாதார ரீதியான அப்பப்போ பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இந்த மாதம் எந்த பிரச்சனையும் உங்களை நெருக்கடி பண்ணாது, அல்லது வருகிற நெருக்கடிகளை நீங்கள் உடச்சிருவீங்க, கட்டுப்படுத்திடுவீங்க. அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கும் டெம்பரரியாக அந்த மாதம். ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக ஒரு வலு பெறுகின்றது மாதிரியான ஒரு நல்ல பலம் கிடைக்கின்ற நல்ல மாதம் இந்த மாதம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சார்ந்தோ 11ஆம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. இதனை அடுத்ததாக ஆரோக்கிய ரீதியாக அடிக்கடி ஏதேனும் தொந்தரவுகள் இருந்து வந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு கிடைக்கும். பரவாயில்லைங்கிற மாதிரியான அமைப்புகளுக்கு ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். அந்த விதத்தில் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும். ஸோ ஜாதக ரீதியாக 5 அல்லது 9 இது சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுமானால் உறுதியாக ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான நல்ல காலம். ஒரு சிலர்லாம் வாகன சேர்க்கை, பைக் வாங்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன், கார் வாங்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஐடியா இப்போ நிறைவேறதுக்கான ஒரு மாதம். முதல் 2 வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க கும்பத்துக்கு கோச்சாரத்தில். ஸோ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வண்டி வாகன சேர்க்கைகளுக்கு மிக சிறப்பு மிகுந்த மாதம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அது ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? 4ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு. அப்போ நம்ம முக்கியமான விஷயங்கள் ஏதாவது செய்ய இருக்கோம் அப்படின்னு சொன்னால் 1க்கு 2 முறை நம்மளுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா நம்மளுடைய சுய ஜாதக தசாபுக்திகளை பார்த்து தான் நம்ம எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் ஈடுபடணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த மாதம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கும்பராசி நேயர்களுக்கு ஜனவரி எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பொது பலன் அடிப்படையில் உண்மையிலேயே இந்த மாதம் நல்லா இருக்குது. நிறைய விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்கள் தான் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், மற்றபடி ரொம்ப சிறப்பு. ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த மாதம் சின்ன சின்ன இழுபறிகள் இருந்தாலும் கூட, சின்ன சின்ன அலைக்கழிப்புகள் இருந்தாலும் கூட திருமணம் கைகூடி வருகிற மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் மிக மிக சிறப்பாக உண்டு. 2, 7, 11 இந்த 3ல் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகள் நடந்தாலும் கூட உங்களுக்கு உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும், கவலையே வேண்டாம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண வாழ்க்கையில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி இருந்தாலும் கூட அது இந்த காலகட்டத்தில் குறைந்துவிடும், கவலை வேண்டாம். சண்டை சச்சரவு இருக்கும். இந்த மாதம் பெருசாக பிரச்சனை போகாது, இந்த மாதம் கண்ட்ரோலில் இருக்கும் பேச்சுவார்த்தை. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு கோல்டு வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேங்க, இந்த மோந்திரம் வாங்கணும் இல்லை இந்த ஒரு செயின் வாங்கணும் அப்படின்னு பெண்கள் ஏதேனும் ஆபரண சேர்க்கைக்காக ஆசைப்பட்டு கொண்டிருந்திருக்கலாம். அந்த மாதிரியான ஆபரண சேர்க்கையையோ அல்லது உங்களுடைய வசதியை அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஏதேனும் ஒரு உபயோகப் பொருள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாஷிங் மிஷினு, இல்லை ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரியான உங்களுக்கு பிடிச்ச கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்களை வாங்குறதுக்கோ, ஆபரண சேர்க்கைக்கோ, இல்லை வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸுக்கோ, இந்த மாதிரி கொஞ்சம் விலை மதிப்பு மிகுந்த பொருட்களை வாங்குறதுக்கான பொருட்சேர்க்கைக்கான மாதம் இது. ஜாதக ரீதியாக 2 இல்லை 4 இந்த ரெண்டில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்பு நடைபெற்றாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகச் சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரியான எந்த விதமான அமைப்புகளுக்குள்ளாக நீங்கள் போனாலும் ஓவராலாகவே இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. அதில் குறிப்பாக வேலை இல்லாமல் தவிக்கின்ற நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். நிச்சயமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிற அன்பர்களுக்கு வருமான ரீதியாக சம்பள அதிகரிப்போ அல்லது உத்தியோகத்தில் நல்ல பாராட்டுதல்களை தருவதோ அல்லது உங்களின் வருமான ஓட்டம் அதிகரிப்பதைப் போல உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கிறதற்கோ இந்த மாதம் நல்ல வாய்ப்புண்டு. ஆக ப்ரமோஷனுக்காக இருந்தாலும் சரி அல்லது இன்க்ரிமெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இது சூப்பரான மாதம். ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் நல்ல மேன்மையை கும்பராசி நேயர்கள் அனுபவிப்பீர்கள். அதனை அடுத்ததாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு உத்தியோகம் மாற வேண்டும் அப்படின்னு ஏதேனும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்திற்கு நீங்கள் மாறுறதுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்லதொரு மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓவராலாகவே நல்லா இருக்குது. ஏதேனும் கடன் தொந்தரவுகளில் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, இருப்பீங்க ஆல்ரெடி. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்குது, ஜென்மத்துக்குள்ளே ராகு இருக்கார், பொருளாதார ரீதியான அப்பப்போ பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இந்த மாதம் எந்த பிரச்சனையும் உங்களை நெருக்கடி பண்ணாது. அல்லது வருகிற நெருக்கடிகளை நீங்கள் உடச்சிருவீங்க, கட்டுப்படுத்திடுவீங்க. அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கும் டெம்பரரியாக அந்த மாதம். ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக ஒரு வலு பெறுகின்றது மாதிரியான ஒரு நல்ல பலம் கிடைக்கின்ற நல்ல மாதம் இந்த மாதம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சார்ந்தோ 11ஆம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா?
இது ஒரு சிறப்பான அமைப்பு. இதனை அடுத்ததாக ஆரோக்கிய ரீதியாக அடிக்கடி ஏதேனும் தொந்தரவுகள் இருந்து வந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு கிடைக்கும். பரவாயில்லைங்கிற மாதிரியான அமைப்புகளுக்கு ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். அந்த விதத்தில் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும். ஸோ ஜாதக ரீதியாக 5 அல்லது 9 இது சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுமானால் உறுதியாக ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான நல்ல காலம். ஒரு சிலர்லாம் வாகன சேர்க்கை, பைக் வாங்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன், கார் வாங்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஐடியா இப்போ நிறைவேறதுக்கான ஒரு மாதம். முதல் 2 வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க கும்பத்துக்கு கோச்சாரத்தில். ஸோ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வண்டி வாகன சேர்க்கைகளுக்கு மிக சிறப்பு மிகுந்த மாதம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அது ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? 4ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதே போல் அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு இந்த கௌரவ அந்தஸ்து, கௌரவ பொறுப்பு, அதாவது உங்களுக்குன்னு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும் பொது அரங்கில். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். 9 அல்லது 11 இது ரெண்டில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அது சார்ந்த நன்மை உண்டு அன்பர்களே, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான யோக காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் கும்பம் ஒரு சில விஷயங்கள் தான். நல்ல வருமானம் வரும், ஆனால் நல்ல செலவு பண்ணுவீங்க. ஸோ அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி 10 நாள் ஏதாவது ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வீண் விரயங்களை தவிர்க்கணும். வீண் விரயங்களை தவிர்க்கலைன்னா முதல் 2 வாரம் சம்பாதிச்சதெல்லாம் 3வது வாரம் செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இந்த மாதம் விரய செலவுகளை மட்டும் கொஞ்சம் வீண் விரயங்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. 6, 8, 12 தசாபுக்தி வந்தால் கண்டிப்பாக வரும், வேறு வழி இல்லாமல் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள் வாழ்க்கை துணை உடனான சில கருத்துக்களில் அப்பப்போ முரண்படுவீங்க. இப்போ எல்லாமே முன்பை விட பிரச்சனை குறைஞ்சிரும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்பப்போ கருத்து முரண்படுவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னும் நல்லது. சரிங்களா? ஸோ ஓவராலாக கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் எல்லா அமைப்புகளுமே நன்றாக உண்டு. இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் கூட இனிதே கை கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓவராலாகவே இந்த மாதம் மிக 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 சிறப்பு மிகுந்த மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.